அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அயஹ்ஸபல் இன்சானு அல்லன் நஜ்மஅ இலாமா பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும், நம் குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையின் பொருட்டால் ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த வசனங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கியாமா என்ற அத்தியாயத்துடைய மூன்று மற்றும் நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி பேசுவான். அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா இலாமா. மனிதன் என்ன இப்படி நினைக்கிறானா, அவனுடைய எலும்புகளை எல்லாம் நம்ம ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று நினச்சிக்கிட்டு இருக்கானா? மனிதன் அவன் இறந்த பிறகு, மக்கி போன பிறகு அவன் எலும்புகளை பூரா நம்மளால் ஒன்று சேர்க்க முடியாது அப்படின்னு அவன் நினைக்கிறானா? அப்படிலாம் கிடையாது. பலா, நல்லா விளங்கிக்கோங்க. காதிரீன அலா அன்னுசவ்விய பனானா. அவன் எப்பேற்பட்டவன் என்றால், அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்றால் உங்களுடைய விரல் நுனிகளை கூட அவன் செம்மைப்படுத்தி விடுவான். காதிரீன அலா அன்னுசவ்விய பனானா. அவன் எலும்புகளை ஒன்று சேர்க்கறது மட்டுமல்ல, அதை தாண்டி உங்களுடைய விரல் நுனிகளை கூட அவனால் செம்மையாக எப்படி இருந்ததோ அப்படி அவனால் கொண்டு வர முடியும் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேசுவான். இப்போ இந்த வசனத்துடைய பின்னணி பார்க்கும் பொழுது, நீங்கள் காலங்காலமாக, இது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு மட்டும் இல்லை, காலம் காலமாக எல்லா சமூக மக்களும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் திரும்ப திரும்ப ஆட்சேபனம் செய்து கொண்டே இருந்தாங்க. அது எப்படிங்க செத்த பிறகு திரும்ப கொண்டு வர முடியும்? நீங்கள் சொல்கிறத பூரா நாங்கள் ஏற்றுக்கிறோங்க, ஆனால் எங்களுக்கு இது ஒன்று தான் சங்கடமாக இருக்குது. எங்களை புதைச்சாச்சு, எங்களை மண்ணோடு மண்ணாக ஆக்கிற பிறகு திரும்ப எப்படி உங்கள் ரப்பால் கொண்டு வர முடியும்? இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா சமூக மக்களும் கேட்டாங்க. அது அவனுக்கு அவ அவனுடைய பார்வையில் அவன் அவனுக்கு அது நியாயமாக பட்டுச்சு இல்லையா? அவன் சூரத்தில் யாசின்ல கூட எழுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா பேசுவார். கால மை யுஹில் இலாம வஹிய ரமீம். இந்த எலும்புகளை யாருப்பா உயிர் கொடுப்பா? வஹிய ரமீம். அது சாதா நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த எலும்பு மண்ணில் போட்ட பிறகு ரமீம்னா உக்கி போயிடுறது, மக்கி போயிடுறது.
எலும்பு இருக்க ஃபர்ஸ்ட் சதைகள்லாம் திஞ்சு தின்ன பிறகு கடைசியில் எலும்பு மக்கி போயிடும், ஒண்ணுமே இல்லாமல் ஆயிரும். ஒண்ணுமே இல்லாம மக்கி போன எலும்புல இருந்து யார் உயிர் கொண்டு வர முடியும்? நீங்க என்ன விளையாடுறீங்களா? இதை நம்புற மாதிரி ஏதாவது பேசுங்க என்பதாக பேசினார்கள். இப்ப இந்த அர்த்தத்துல குர்ஆன்ல நிறைய வசனங்கள் இருக்கிறது. எல்லா இடங்கள்லையுமே அல்லாஹ் தஆலா பதில் சொல்றான். எங்கெல்லாம் அவங்க எப்படியெல்லாம் பேசுனாங்க, மரணத்திற்கு பிறகு உயிர் தெளுத்தப்படுவது, உயிர் அதாவது மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவது என்ற விஷயத்தை அவங்க எப் எப்படியெல்லாம் ஆட்சேபனை செய்தாங்க, அதுக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் பதில் கொடுக்கிறதுன்னு பல இடங்கள் அல்லாஹ் பல பதில் கொடுக்கிறான். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்துல கொஞ்சம் அல்லாஹ் நுட்பமாக பேசுகிறான். அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா இலாமா, என்ன மனிதருடைய எலும்புகளை நம்ம ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டானா? அப்படிலாம் கிடையாது. அவன் எலும்பு என்ன, அவன் விரல் நுனிகளை கூட என்னால் ஒன்று சேர்க்க முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இந்த விரல் நுனியை பற்றி அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன் அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல விரல் நுனிகளை கூட நுசவி என்னன்னா செம்மையாக ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ, உயிரோடு இருக்கும் பொழுது உயிரோடு இருக்கும் பொழுது இந்த விரல் நுனிகள் எப்படி இருந்ததோ இதே மாதிரி அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில கொண்டு வருவான். இந்த விரல் இப்ப இந்த இந்த விரல் இப்ப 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 எப்படி இருக்கிறதோ இதே மாதிரி அல்லாஹ்வால கொண்டு வர முடியும் என்பதா அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன அறிவியல் சார்ந்த செய்திகளை சொல்கிறான் என்றால், இன்றைக்கு அறிவு நவீன அறிவியல் சொல்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் ஒன்று, ஒவ்வொருவர் ஒருவர் இன்னொருவர் போல இருக்கலாம். உலகத்தில் அவனுடைய கண் அப்படி இருக்கும், காது, மூக்கு, அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி இருக்கும். ஆனா ஒருவர் இன்னொரு மனிதரிடமிருந்து மாறுபடுகின்ற ஒரே விஷயம் மனித உடல்ல அவருடைய கைரேகை மட்டும்தான். கைரேகை மட்டும்தான் உலகத்துல ஒருத்தருக்கு இருக்கின்ற இன்னொரு கைரேகை இன்னொருத்தர் இருக்காது. என்ன மாதிரியே முகம் இன்னொருத்தருக்கு இருக்கும், என்ன மாதிரியே கண்ணு, என்ன மாதிரியே காது, என்ன மாதிரியே கை, என்ன மாதிரியே உயரம், என்ன மாதிரியே கலர், இப்படி எது வேண்டுமானாலும் ஒருவருக்கு இருப்பது போன்று இன்னொருவருக்கு இருக்கலாம். ஆனா உலகத்துல எனக்கு இருக்கின்ற ஒரு அடையாளம் இன்னொருவருக்கு இருக்காதுன்னு சொன்னா அது ஒண்ணு கைரேகை மட்டும்தான். இன்னைக்கு இது எப்ப கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல அமெரிக்காவுடைய வாஷிங்டனுடைய அதாவது உடலியல் ஆய்வாளர் சர் பிரான்சிஸ் கோல்டன் என்பவர் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துகிறார். உலகம் முழுக்க ஒரு மனிதனுடைய கைரேகை இன்னொருவருக்கு இருக்க போறதில்லை. அது தந்தை மகனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, ஒரே கருவில வளர்ந்த இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ட்வின்ஸ் சொல்றோம் இல்லையா, ஒரே கருவில வளர்ந்திருப்பாங்க, ஒரே கருவிலே வளர்ந்த இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கைரே ஒருவருடைய கைரேகை இன்னொருவருக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு மனிதனுடைய அடையாளம் என்பது கைரேகை தான் இல்லையா? என்னுடைய கண்ணை என்னுடைய கண்ணை வச்சு என்னுடைய அடையாளமாக காட்ட முடியாது, என்னுடைய ஏனைய உறுப்புகளை வச்சு என்னுடைய அடையாளமாக காட்ட முடியாது. ஆனால் கைரேகை என்பதுதான் ஒரு மனித தனி மனிதனுடைய அடையாளம் என்பதாக இவர் தன்னுடைய கிதாப் அவர் தன்னுடைய ஆய்வில் எழுதுகிறார். இன்னைக்கும் வளர்ந்த நாடுகள் எல்லாம் கைரேகையைத்தான் அதாவது செக்யூரிட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பேங்க் பாஸ்புக்காக இருக்கட்டும், ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதாக இருக்கட்டும், வளர்ந்த நாடுகள் கூட அவங்க பயன்படுத்துகின்ற ஒன்று கைரேகை மட்டும்தான். இந்த கைரேகையில கூட வலது கையுடைய ஆள்காட்டு ஷஹாதா விரல் சொல்லுவோம். இந்த விரலுடைய ரேகையும் இந்த விரல் ரேகையும் ஒரே மாதிரி இருக்காது. என்னுடைய தான், ரெண்டுமே என்னுடைய கை தான். இந்த ரேகை இந்த ரேகை ஒரே மாதிரி இருக்காது. அல்லாஹ் தஆலா பத்து ரேகைக்கும் பத்து விரலுக்கும் பத்து விதமான ரேகைகளை வழங்கியிருக்கிறான். இந்த ரேகை உலகத்தில் வேற யாருக்கும் இல்லை. அல்லாஹ் தஆலா ஒரு தனி மனிதனுடைய அடையாளமாக ஏற்படுத்தியிருக்கிறான். வேற வேற விஷயங்களை கூட என்ன மாதிரி டூப் போட்டாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது ஒரு இடத்துல ஒரு திருடு நடந்திருக்கு, ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு ஒரு ஃபோட்டோ கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியே ஒரு ஃபோட்டோ கிடைச்சிருக்கு, அது நான் இல்லைப்பா ஃபோட்டோ ஷாப்பா வேற யாருப்பான்னு சொல்லிடலாம். இப்போ என்ன மாதிரி வேற எந்த தடயத்தையுமே அது என்னோடது இல்லை. இன்னைக்கு ட்விட்டரில் போட்டுட்டு நான் போடலை, அது என்ன மாதிரி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்சியல் பண்ணிட்டு இருக்கு ஏஐன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி சொல்ல முடியாத ஒன்று விரல் ரேகை தான். உதாரணத்திற்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு திருட்டோ ஒரு கொலையோ நடந்திருக்கு, அந்த இடத்துல என்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் பிரிந்து கிடைச்சதுன்னு சொன்னா, என்னுடைய கையுடைய ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சதுன்னு சொன்னா, நான் எந்த காரணத்திலையும் மறுக்க முடியாது, அது என்னோடது இல்லைங்க, என்ன மாதிரியே உருவாக்கி இருக்கிறாங்க. உருவாக்க முடியாத ஒன்றுதான் ஃபிங்கர் பிரிண்ட். என்ன மாதிரி உருவாக்கி இருக்கிறாங்க, அது வேற யாரோடதுங்க அப்படின்னு அங்க எந்த விளக்கமும் சொல்ல முடியாது. அங்க என்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் கைரேகை இருந்தா அது என்னுடையதுதான், அது மாதிரி இன்னொருத்தரால் உருவாக்க முடியாது. ஃபிங்கர் பிரிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் தான் இதை கண்டுபிடிக்கிறார். இன்னைக்கு ஸ்மார்ட் போன்ல பயன்படுத்துறோம் இல்லையா ஃபிங்கர் பிரிண்ட், இதற்கு இதெல்லாம் தன் இதற்கெல்லாம் தந்தையாக இருந்தவர் இந்த இவர் தான், சர் பிரான்சிஸ் கோல்டன் என்பவர். Father of the finger print என்பதாக இவருக்கு பெயர் இருக்கிறது இல்லையா. உலகம் முழு உலகம் முழுவைக்கும் விரல் ரேகை அறிமுகப்படுத்தியவர் இவர்தான். ஒரு மனிதனுடைய அடையாளம் இன்னொரு மனிதனுக்கு இருக்க இருக்க முடியாத ஒரே ஒரு அடையாளம் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் தான். இன்னைக்கு ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறோம் இல்லையா, நீ ரேஷன் கார்டில் போய் விரல் வைக்கிறோம் இல்லையா, ஆதார் கார்டில் விரல் வைக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே இவரின் முறை இவர் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான், இவர் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான். இன்னைக்கு பரவலாக இன்னைக்கு சில நேரங்களில் சொல்லுவோம், ஓட்டர் ஐடியில் ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்க பதிவு செய்யுங்க. இன்னைக்கு கள்ள ஓட்டு அதிகமாக நடக்குது, எது எதுலையோ ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்க இணைக்கிறீங்களே, ஓட்டர் ஐடியோட ஃபிங்கர் பிரிண்ட்டை இணைங்க, ஓட்டு போட போறதா இருந்தா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் ஓட்டு போடணும் என்பதாகலாம் கொண்டு வர சொல்லப்படுது இல்லையா. இது என்ன காரணம்? இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாக கள்ள ஓட்டு போட முடியாது இல்லையா. வேறு எதன் மூலமாகவும் இன்னொரு என்ன மாதிரி இன்னொருத்தர் வந்துட முடியும். ஆனா யா உலகத்துல யாருமே என்னுடைய விரல் ரேகை வைக்க முடியாது. கள்ள ஓட்டு தடுக்கப்பட வேண்டும் என்றால் அதுக்கு ஒரே தீர்வு விரல் ரேகையை ஓட்டர் ஐடியோடு இணைக்கணும் என்பதாக இன்னைக்கு நிறைய சொல்லப்படுது. ரேஷன் கடையில கூட விரல் ரேகை வச்சு நம்ம விரல் ரேகை ஓகேவானாதான் நமக்கு சர்க்கரை அரிசி கொடுக்குறாங்க. இப்போ இந்த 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 விரல் ரேகை சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல தான், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல தான் முழு உலகிற்கும் அறிமுகப்படுத்தப்படுகிறது, கண்டுபிடிக்கப்படுகிறது. அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிட்டான், உன்னுடைய விரல் ரேகையை கூட கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு நாளை மறுமையில வந்து நம்மளை மாதிரி ஒருத்தரை வச்சு அது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அது நான் இல்லை, என்ன மாதிரி நான் என்ன தானே கொண்டு வர சொன்னேன், என்ன மாதிரி இன்னொருத்தனை கொண்டு வந்திருக்க அல்லாஹ் தஆலா காட்ட முடியாது. அல்லாஹ் தஆலா விரலை வைக்க சொல்லுவான், உன் விரலை வையி, இந்த விரலை வை, தெரியுதா அப்ப நீ தாண்டு என்பதாக அல்லாஹ் அடையாளப்படுத்துறதுக்காண்டி டூப்பு போட முடியாது, எல்லாம் ஒரிஜினலாக டிக்டோ ஒன்று அப்படியே நான் கொண்டு வருவேன். வேணா பாரு, நீ வாழும் பொழுது உன்னுடைய விரல் ரேகை எப்படி இருந்துச்சோ அதே விரல் ரேகையை நான் திரும்ப மக்கி போன எலும்புலேருந்து கொண்டு வரேன் இல்லையா, அங்கேயும் அதே விரல் ரேகையை நான் கொண்டு வர முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய இறுதியில தான் விரல் ரேகை சம்பந்தமாக நவீன அறிவியல் பேசுகிறது. அல்லாஹ் தஆலா பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ரொம்ப அழகாக பேசிவிட்டான். உம்முடைய விரல் நுனிகளை கூட நம்ம செம்மைப்படுத்தி நாளை மறுமை நாளில மக்கி போன எலும்புகளிலிருந்து எங்களால் கொண்டு வர முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில குர்ஆன் ஒரு மிகப்பெரிய புதையல். அந்த குர்ஆனை படிக்க வேண்டிய, குர்ஆனின் அடிப்படையில வாழ வேண்டிய, குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து அதன் அடிப்படையில நிறைவேறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.